இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 29 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடற்கரை வழியாக சென்று அங்கே ஒரு மலையின் மீது ஏறி அமர்ந்தார். அப்பொழுது பெரும் திரளான மக்கள் அவரிடம் வந்தனர். அவர்கள் தங்களோடு கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர், பேச்சற்றோர் மற்றும் பிற நோயாளர் பலரையும் அவர் காலடியில் கொண்டு வந்து சேர்த்தனர். அவர்களை அவர் குணமாக்கினார். பேச்சற்றோர் பேசுவதையும், உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும், பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ரேலின் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இயேசு தம் சீடரை வரவழைத்து, நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே 3 நாள்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடவும் நான் விரும்பவில்லை. அனுப்பினால் வழியில் தளர்ச்சி அடைந்து விடலாம் என்று கூறினார். அதற்கு சீடர்கள் அவரிடம், இவ்வளவு திரளான மக்களுக்கு அளிக்க போதுமான உணவு நமக்கு பாலை நிலத்தில் எங்கிருந்து கிடைக்கும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள், 7 அப்பங்கள் உள்ளன, சில மீன்களும் இருக்கின்றன என்றார்கள். தரையில் அமருமாறு மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த 7 அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். மீதியாயிருந்த துண்டுகளை 7 கூடைகள் நிறைய எடுத்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயாளர்களை குணப்படுத்துகிறார். குறிப்பாக கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர், பேச்சற்றோர், இவர்களோடு கூட மற்ற நோயாளர்களையும் ஆண்டவர் இயேசு குணப்படுத்தினார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு செல்வம், ஆசீர்வாதம் உண்டு என்று சொன்னால் அது உடல் நலம்தான். நோய் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது நம்முடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. இயல்பாக இதற்கு முன்பு வேலை செய்தது போல நம்மால் உழைக்க முடியவில்லை. நாம் சென்ற இடங்களுக்கு செல்ல முடியவில்லை. குறிப்பாக கால் ஊனமுற்றிருந்தால் நம்மால் ஒரு இடத்திற்கு நடந்து செல்ல முடியாத ஒரு நிலை, பிறரை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு நிலை. பார்வை இல்லை என்று சொன்னால் இதுவரை நாம் பார்த்த இந்த அழகான உலகத்தை பார்த்து ரசிக்க முடியாமல் எங்கு சென்றாலும் இன்னொருவரை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்படியாக ஒரு நோய் வந்துவிட்டால் நாம் இன்னொரு நபரை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறோம். நம்மால் நம்முடைய வேலையை கூட செய்ய முடியவில்லை. எனவே நாம் மற்றவர்களுக்கு சுமையாக இருக்கிறோம். மற்றவர்கள் நம்மை கவனிக்கக்கூடியவர், நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அதை ஒரு சுமையாக கருதாவிட்டாலும் கூட, அன்பினால் பாசத்தினால் அவர்களை நம்மை கவனித்து கொண்டாலும் கூட, பல நேரங்களிலே நாம் அவர்களை தொல்லை செய்து கொண்டிருக்கிறோம், அவர்களுக்கு சுமையாய் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் இந்த நோயினுடைய தாக்கத்தை, இதனுடைய பாதிப்பை புரிந்து கொண்டு நாம் அந்த நோய் வருவதற்கு முன்பாகவே நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே போல நோய் வந்துவிட்டால் எல்லாம் முடிந்து போய்விட்டது என்றல்ல, வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தடைபட்டு போய்விடாது. நிச்சயமாக ஆண்டவர் நம்மை குணப்படுத்துவார். இந்த நோயின் வழியாக நமக்கு ஒரு கடிவாளம் போட்டிருக்கலாம். ஆண்டவர் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கலாம். இந்த இறை அனுபவத்தின் வழியாக இனி வரக்கூடிய சவால்களை நான் எப்படி எதிர்கொள்ளப் போகிறேன் என்ற ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், பற்பல பிணிகளோடு நோய்களோடு வந்தவர்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு குணப்படுத்தினார். அந்த வல்லமையான இறைவன் நம் நோய்களிலிருந்து, நம்முடைய உடல் ஊனங்களிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். நாம் வாழ்க்கையில எல்லாம் முடிந்து போய்விட்டது, இனி வாழ்வதற்கு ஒன்றுமே இல்லை என்று நாம் முடங்கி போய்விட்டால், சோர்ந்து போய்விட்டால் அதுதான் உண்மையான ஊனம்.
அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு அழிவை கொண்டு வரக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. எனவே ஆண்டவர் இயேசு சொல்லுகிற வார்த்தை தான், அஞ்சாதீர்கள், உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் நீங்கள் இழந்து விடாதீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். ஆண்டவர் உங்களை இந்த உலக, இந்த குடும்ப மனிதர்களின் வழியாய் உங்களை பராமரித்துக் கொள்ளுவார், உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார், உங்களை வழிநடத்துவார். நீங்கள் சோர்ந்து போய்விடாதீர்கள். இன்னும் ஒரு சிலர் நினைப்பார்கள், ஐயோ எனக்கு நோய் வந்துவிட்டது, நான் இந்த தவறை செய்ததனால், இந்த பாவத்தை செய்ததனால் கடவுள் என்னை தண்டித்து விட்டார் என்றெல்லாம் நினைப்பதுண்டு. யோபு என்ன தவறு செய்தார்? யோபுக்கு ஏன் அவ்வளவு நோய்கள், அவ்வளவு இழப்புகள்? ஆண்டவருடைய திட்டம் வெளிப்படுவதற்காக. என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஒருவேளை ஆண்டவர் துன்பத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதித்திருக்கலாம். எனவே நாம் குற்ற உணர்ச்சியிலே இருக்க தேவையில்லை. நாம் நோய் வந்துவிட்டது என்று சொல்லி சோர்ந்து முடங்கி போய்விட தேவையில்லை. மாறாக என் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், என் ஆண்டவர் என்னை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையிலே இறைவனுடைய பராமரிப்பிலே நாம் நிலைத்து நிற்க வேண்டும். உடல் ஊனமுற்றோர், பார்வையற்றோர் பார்வை பெற்றார்கள், உடல் ஊனமுற்றோர் நலமடைந்தார்கள். அந்த புதுமையை செய்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த அற்புதத்தை செய்வார். குணமளிக்கும் ஆண்டவர் நம்மீது பரிவு கொண்டு நமக்கு தேவையானதை கொடுத்து நம்மை வழி நடத்துவார். இதோ இப்பொழுது பட்டினி கிடப்பவர்களே, இதோ இப்பொழுது தாழ்நிலையில் இருப்பவர்களே, உங்களை ஆண்டவர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவர், உங்கள் மீது சிறப்பான அன்பு கொண்டிருக்கக்கூடியவர், உங்களை உங்கள் குடும்பத்தை உயர்த்துவார். எனவே சோர்ந்து போய்விடாதீர்கள். ஆண்டவர் இயேசு பரிவுள்ளம் கொண்டவர். அந்த இயேசுவிடமிருந்த பரிவு இன்று நம்மிடத்திலும் இருக்க வேண்டும். நம் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் நம்மோடு இருப்பவர்களிடத்திலே பரிவு காட்ட வேண்டும். இன்று நோய் வந்துவிட்டது என்றவுடன் நாம், ஐயோ என்னுடைய வாழ்க்கையிலே நான் இதை செய்திருக்க கூடாதா, நான் இப்படி வாழ்ந்திருக்க கூடாதா என்று நாம் எண்ணுவதுண்டு. இதோ கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இதோ இனி வரக்கூடிய நாட்களிலே, இந்த நாட்களிலே ஆண்டவருடைய பரிவை உங்களுடைய சொல்லில் உங்களுடைய செயலில் வெளிப்படுத்துங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை குறித்து களி கூறுவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நோயாளர்களை குணப்படுத்தும் வல்லமையான ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இன்றைய நற்செய்தி வாசகத்திலே கேட்டது போல உடல் உள்ள ஊனமுற்றவர்கள், இன்னுமாக நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களை தொடும், நீரே இவர்களை குணப்படுத்துவீராக. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், பொருளாதார உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். குறிப்பாக இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். இவர்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இவருடைய துயரங்களை எல்லாம், இவருடைய கஷ்டங்களை எல்லாம் நீர் போக்குவீராக. நீர் மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீராக. இவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடும். குடி நோய்களிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து, சந்தேகங்கள், மன குழப்பங்கள், மன பயங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இன்னும் சிறப்பாக இதோ இந்த மழை காலத்தில் ஆண்டவரே இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகள் மீண்டுமாய் இயல்பாக வாழும்படியாய் இவர்களை பாதுகாத்து ஆசீர்வதியும். இவர்களுக்கு தேவையான உணவு வசதிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. அவருடைய குற்றம் குறைகளை பாராமல் உம்முடைய அளவு கடந்த பரிவினால் இரக்கத்தினால் நீர் விண்ணக பேரின்ப வீட்டில் அவர்களை எடுத்துக்கொள்ளும். இன்னும் சிறப்பாக இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு நீங்களை பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீர் ஞானத்தினால் நிரப்புவீராக. அவர்கள் இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாக, தூய்மையும் ஒழுக்கமும் நிறைந்தவர்களாய் வளரும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.